இனி வெற்றி உண்டாகட்டும்.
வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும் குண்டப்பா, வெற்றி வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். வா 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 வா.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு குருஜி? மேல சொல்லுங்க. அந்த கணேச பகவானோட பக்தனால அவர் வேண்டிக்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்ற முடியாததுனால அவருக்கு என்ன நடந்தது மேல சொல்லுங்க.
என்ன நடக்கும்? நடக்க வேண்டியது நடந்துச்சு, எல்லாம் விதி.
என்னாச்சு குருஜி?
வேண்டுதலை நிறைவேற்றல இல்லையா, அதனால பகவானோட கோபத்துக்கு ஆளாயிட்டாரு. மத்த தேவர்களோட கருணையே இழந்துட்டாரு. நல்ல சகுனம் அபசகுனமா மாறிச்சு, ஆசீர்வாதங்களும் சாபங்களா மாறிடுச்சு.
அடக்கடவுளே, அதுக்கப்புறம் என்னாச்சு குருஜி?
தன்னோட வேண்டுதலை நிறைவேத்தாம போன பெரிய குற்றத்துக்காக எல்லா தேவர்களும் சேர்ந்து அவருக்கு தண்டனையை கொடுத்தாங்க, சபிச்சாங்க. அடுத்த ஆயிரம் வருஷங்களுக்கு அவரை பத்தி கேவலமா பேசப்படும்னு விதியில எழுதப்பட்டது. அவர் எல்லாத்தையும் இழந்துட்டாரு. உலகத்திலேயே இல்லாத கொடுமையான வியாதிகள்லாம் அவரோட உடம்ப பாதிச்சது. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதுல தோல்வியும் அவமானமும் மட்டும்தான் மிஞ்சிச்சு.
அதுக்கப்புறமாவது தேவர்களுடைய சாபத்திலிருந்து அவர் தப்பிச்சு வந்தாரா இல்லையா குருஜி?
தப்பிச்சாரு, எப்படியோ ஒரு வழியா தப்பிச்சாரு.
அது எப்படி குருஜி?
அவரு கடவுளோட பாதங்கள்ல தான் முன்னோர்கள் செஞ்ச மகத்தான புண்ணியங்களை சமர்ப்பிச்சாரு. இன்னொரு விஷயம், எந்த நபரால அவரோட புனிதமான வேண்டுதலை நிறைவேற்ற முடியாம போச்சோ அந்த பாவிக்கு இருக்கிறதுலேயே கொடூரமான தண்டனையான மரண தண்டனையை கொடுத்து அவன் முன்னோர்கள் கிட்டேயே அவனை அனுப்பி வச்சாரு. ஏன்னா மேல் லோகத்துல இருக்கிற அவனோட முன்னோர்கள் அவன் செஞ்ச பாவத்துக்காக அவனை தண்டிக்கணும்னு நினைச்சாரு. அவ்வளவுதான். அப்புறம் கடவுள் அவரை மன்னிச்சு அவர் செஞ்ச பாவத்தை எல்லாம் ஒரே அடியா போகும்படி செஞ்சிட்டாரு. புரிஞ்சுதா? அப்புறம் மகாராஜா, நீங்க எப்போ வந்தீங்க? இந்தாங்க மகாராஜா. பகவான் ஸ்ரீ கணேசர் உங்களோட எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி வைப்பாரு.
எடுத்துக்கங்க.
எதை?
நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன். அம்மா, நீங்க லட்டுவே பாத்துட்டு இருக்கீங்க, வேணும்னா எடுத்து நீங்களே சாப்பிட வேண்டியதானே?
என்ன ரொம்ப தாராளமா சொல்லிட்டு இருக்க? இந்த லட்டு ஒண்ணு இவங்களுக்காக இல்ல.
இவங்களுக்கு ஒண்ணும் உங்களோட லட்டு தேவையே இல்லைங்கிறாங்க. இவங்க சும்மா தான் இதை பார்த்துட்டே இருந்தாங்களாம். இவங்க தியானம் முழுக்க ஜபத்துலதான் இருக்கான். ஏதோ கேட்கணுமா?
என்ன கேட்கணுமா?
நாம இப்ப லட்டுவோட எங்க போயிட்டு இருக்கோம்? இதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க.
என்ன பண்ண போறேன்னு சொல்றேன் சாரதா. இங்க ஒரு கோவில்ல எல்லா குரங்குகளுமே வந்து விளையாடிக்கிட்டு இருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுக்குதான் இவ்ளோ லட்டை கொண்டு போறேன். யாருக்கு தெரியும், இந்த லட்டு மேல இருக்கிற ஆசையில அந்த சிகப்பு காது இருக்கிற குரங்குங்க வரலாம்ல. அதனால சந்திரமணி கிடைக்க நமக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? என்ன சொல்றீங்க? சரிதானே? வாங்க தேடலாம். நான் அண்ணன் உனக்கு தலகாணியை எந்திரா.
என்ன விஷயம், ஏன் இப்படி முறைச்சு பாக்குறேன்னு கேக்குறாங்க. நீங்க தான் கொரட்டு விட்டு தூங்கிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துல குரங்கு வந்து லட்டுவா சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. பாவம், இவங்க ஒரு லட்டுவை கூட தொடவே இல்லையா. ம்ஹும்.
உட்காந்து உட்காந்து இடுப்பெல்லாம் வலிக்குது. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் காலாட நடந்துட்டு வரேன். அம்மா, நான் திரும்ப வர வரைக்கும் நீ ஒரு லட்டுவை கூட தொடக்கூடாது. ம்,
போங்க போங்க, நாங்க அந்த பக்கம் கூட திரும்ப மாட்டோம்.
எடுங்க.
என்ன எடுக்க சொல்றீங்க?
நான் அம்மா கிட்ட பேசுறேன். அம்மா, சத்தியம் எடுங்க, நான் திரும்ப வர வரைக்கும் நீங்க ஒரு லட்டுவை கூட எடுக்க கூடாதுன்னு.
ஆஹா, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. நீங்க வர வரைக்கும் நாங்க அதை தொடவே மாட்டோம்.
ம், சரி, நான் போயிட்டு வரேன்.
லட்டுலாம் எங்க?
சாப்பிட்டாச்சு.
யார் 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 சாப்பிட்டது?
இங்க ஒரு பத்து பதினஞ்சு குரங்கு வந்து சாப்பிட்டுடுச்சு.
பத்து பதினஞ்சு குரங்கு வந்திருந்தாலும் இவ்வளவுத்தையும் எப்படி சாப்பிட்டுச்சு? மத்ததெல்லாம் எங்க?
சாப்பிட்டாச்சு.
ஆ சாரதா, ஒரே பதில எத்தனை தடவை சொல்லுவ? குரங்கு எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சுன்னு தான் சொல்லிட்டியே.
அது பாக்கியா அம்மா தான் எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க.
என்னமோ நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்தல்ல, லட்டுவை கையால கூட தொட மாட்டேன்னு.
ஆமா, அவங்க கையால தொடல, நான் தானே இப்படி எடுத்து ஊட்டி விட்டேன்.
ஒண்ணு சரி விடுங்க. சாரதா, இங்க குரங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போச்சுல, அதுல சிகப்பு காது இருந்த குரங்கு இருந்துச்சா?
ஆ, இல்ல, சிவப்பு காத்து இருக்கிற குரங்கு எதுவும் வரவே இல்லையே.
நாசமா போச்சு, நான் பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போச்சே. அந்த சிகப்பு காது குரங்கு மட்டும் ஏன் வரவே இல்லை?
ஒருவேளை இப்படி இருக்குமோ ராமா? அதுக்கு லட்டுனா பிடிக்காதோ?
என்ன உளர்ற, லட்டு சாப்பிடாம வேற என்ன சாப்பிடும்? புரிஞ்சு போச்சு.
என்னது?
நாம எடுத்த இந்த முயற்சி ரொம்ப தப்பு. நாம அந்த குரங்குக்காக லட்டு இல்ல, மிளகாவை தான் கொண்டு வந்திருக்கணும். சரி வாங்க, வீட்டுக்கு தான்.
எங்க போலாம்?
நம்ம வீட்டுக்கு போய் மிளகாவை கொண்டு வந்து அந்த குரங்கை புடிச்சிட்டா போதும். ஆ வாங்க வாங்க.
இவங்க என்ன சொல்லணும்னா அதை விடுங்க, நானே சொல்றேன்.
நானும் அதே தான் சொல்லல.
நாங்க என்ன சொல்ல போறோம்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ மேல சொல்லு.
ஆ பாருங்க, நாங்க மூணு பேரும் சேர்ந்தே சொல்றோம். உங்க கூட வந்து காத்திருக்கிற அளவுக்கு எங்க மூணு பேருக்கும் சக்தி இல்ல. நீங்களே தனியா போய் என்னமோ பண்ணி அந்த குரங்குக்காக காத்துட்டு இருங்க. நாங்க கிளம்புறோம்.
ம், வீட்டுக்கே ஓய்வெடுத்துக்க வாஷாலதா.
எங்க?
ம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ இந்த குரங்கு எனக்கே ஆட்டம் காட்டுது.
நகலு நகலு. ஆ.
இன்னைக்கு நான் உன்னை விட்டுறதா இல்ல.
அதிசயமா இருக்கே பண்டிதர் ராமகிருஷ்ணரே, நீங்க இங்க, அதுவும் என் வீட்டுக்குள்ள.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் ஏதாவது குரங்கு ஓடி வரத பாத்தீங்களா?
நான் தினமும் தான் பாக்குறேன். ஏன்னா என் தொழிலே குரங்குகளை வளர்க்கறது தானே.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, என் பேரு சரண்தாசுங்க. குரங்குகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுல கை தேர்ந்தவன். அதுங்களுக்கு நிறைய திறமைகளை கத்துக் கொடுக்கறவன். இல்ல ஒருவேளை உங்களுக்கே கூட ஒரு குரங்கு தேவைன்னா தாராளமா என்கிட்ட சொல்லுங்க.
அப்படியா? இப்போதான் எனக்கே புரியுது. அப்படின்னா நீங்க குரங்குகளுக்கு பயிற்சி கொடுக்கிற நிபுணர். அதுங்களை வளர்க்கறதும் விற்கிறதும் தான் உங்களுடைய தொழில் இல்லையா? ஆனா நான் தேடி வந்த குரங்கு வழக்கமான குரங்கு இல்ல, அது கொஞ்சம் வித்தியாசமானது. அரண்மனையில இருந்து விலை மதிப்பில்லாத ஒரு வைரத்தை திருடிட்டு ஓடி வந்துருச்சு.
ஆ, அதுக்கு வேற ஏதாவது வித்தியாசமான அடையாளம் இருந்ததா?
அதுக்கு ஒரு காது மட்டும் சிகப்பா இருந்தது.
சிவப்பா இருக்குமா?
ஆமா,
அட கடவுளே, அதாவது இப்ப அந்த குரங்கு என்னோடது இல்லைங்க.
என்கிட்ட போய் சொல்லக்கூடாது.
நான் எதுக்குங்க உங்ககிட்ட போய் பொய் சொல்ல போறேன்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க வீடு வழியா ஓடி வரத நான் பார்த்தனே.
அப்ப கொஞ்சம் இருங்க, நான் இப்பவே அதை உங்க முன்னாடி வர வச்சு காட்டுறேன்.
நிஜமாதான் சொல்றீங்களா?
ஆனா ஆமா பண்டிதரே, இப்பவே கூப்பிடுறேன்.
சரி, சீக்கிரம் ஆகட்டும்.
அதோ பாத்தீங்களா பண்டிதரே, நீங்க கேட்ட குரங்கு அதுதான். நீங்க பார்த்த என் வீட்டுக்குள்ள ஓடி வந்த குரங்கும் அதுதான். ஆனா நான் முழு நம்பிக்கையோட சொல்றேன், நிச்சயமா இந்த குரங்கு நீங்க தேடுற அந்த குரங்கா இருக்க முடியாது.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க? இதோட காதுதான் சிகப்பா இருக்குல்ல?
இந்த குரங்குக்கு இடது காது சிவப்பா இருக்கு. ஆனா நீங்க எந்த குரங்க தேடி இங்க வந்தீங்களோ, எந்த குரங்கு திருடுச்சுன்னு சொன்னீங்களோ, அதுக்கு சிவப்பா இருக்கிறது வலது காது. அது மட்டும் இல்ல, அது இதோட அண்ணன்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அப்படின்னா அந்த குரங்குங்க, அந்த சிகப்பு காது குரங்குங்க,
அது அது இப்ப என்கிட்ட இல்லைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பக்தர் இங்க வந்திருந்தாரு. அதை அவர் என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாரு.
அதை ஏன் வாங்கினாரு?
அதுக்கு இருக்கிற சிறப்பு திறமைகள் அப்படி. அதுக்கு இருக்கிற திறமை வேற எந்த குரங்குக்கும் கிடையாது. அது மத்த எல்லாத்தையும் விட புத்திசாலி, சிறப்பான பயிற்சி பெற்றது, எல்லாத்தையும் விட ரொம்ப சுறுசுறுப்பானது. ஒரு தடவை சொன்னா போதும், கற்பூரம் மாதிரி பிடிச்சுக்கும். அதுகிட்ட எந்த வேலையை ஒப்படைச்சாலும் ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப வேகமா, ஒரு சின்ன தவறு கூட இல்லாம செஞ்சு முடிக்கும். அதாவது சொல்ல போனா சிட்டிகை போடுறதுக்குள்ள முடிச்சிரும்.
சரி, யாரு யார் அது? யார் அந்த குரங்க வாங்கிட்டு போனது?
அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஆளு தன்னோட முகத்தை துணியால மூடி இருந்தாரு. அந்த மாதிரி மர்மமான ஆளுங்களுக்கு நான் இது வரைக்கும் குரங்குகளை கொடுத்ததே கிடையாதுங்க. ஆனா அவரு மறுக்க முடியாத அளவுக்கு பெரிய தொகையா கொடுத்ததுனால நான் அதை அவருக்கு கொடுக்க வேண்டியதாயிடுச்சு.
என்ன இருந்தாலும் நீங்க செஞ்சது பெரிய தப்பு தான். மன்னிக்க முடியாத குற்றத்தை பண்ணிருக்கீங்க. அந்த குரங்கு ராஜ குடும்பத்துடைய சொத்தை அபகரிச்சுட்டு போயிருக்கு. இதுக்கான தண்டனையை நீங்க நிச்சயம் அனுபவிச்சே ஆகணும்.
என்ன மன்னிச்சிருங்க பண்டிதரே, நான் ஒரு ஏழை குடும்பஸ்தன்.
சரி, நீங்க இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களே அந்த குரங்க தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சாகணும். அப்பதான் திருடு போன சந்திரமணி அந்த குரங்கு கிட்ட இருந்து நான் திரும்பவும் எடுக்க முடியும். அதே மாதிரி உண்மையான குற்றவாளியையும் தண்டிக்க முடியும்.
ஆனா அது எப்படி சாத்தியமாகும் பண்டிதரே? நான் இப்ப போய் அந்த குரங்கை எங்கன்னு தேடி கண்டுபிடிப்பேன்?
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நான் சொல்றபடி நீங்க செஞ்சாலே போதும். கவனமா கேட்டுக்கோங்க.
என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அந்த சந்திரமணியை கணேசனுக்கு படைக்க வேண்டிய கடைசி நாள் இன்னைக்குதான். ஆனா அந்த சந்திரமணி இன்னும் கிடைக்கவே இல்லை.
ஆமாப்பா, பண்டிதர் ராமகிருஷ்ணா கொடுத்த கெடுவும் இன்னைக்கோட முடிய போகுது. ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணாவால் அதை கொண்டு வர முடியலன்னா பெரிய பிரளயமே உண்டாயிரும்.
ம்,
என்ன விஷயம் குருஜி, இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
இருக்காதா பின்ன? நாம நினைச்சது இன்னைக்கு நிறைவேற போகுது இல்ல? இன்னைக்கு மகாராஜாவோட கோவத்துல இருந்து யார் அந்த பண்டிதனை காப்பாத்துறாங்கன்னு பாத்துருவோம். இன்னியோட அந்த பண்டிதனோட தொல்லை நிரந்தரமா நீங்க போகுது. நமக்கு அது போதும்.
என்ன குருஜி அதுக்குள்ள போதும்னு சொல்லிட்டீங்க? அந்த சந்திரமணியை நம்ம திட்டம் போட்ட மாதிரி திருட முடியல. அந்த திட்டமும் இப்ப நாசமா போயிடுச்சு.
இப்போ அதனால என்ன நஷ்டம் சீடர்களே? எந்த வேலையை நம்மளால செய்ய முடியலையோ அத அந்த குரங்கு செஞ்சிடுச்சு. ஆனா நம்மளோட லட்சியம் என்னன்னா அந்த துஷ்ட பண்டிதனை இந்த அரண்மனையில இருந்து, இந்த ராஜ்யத்தில இருந்து, இந்த அரசவையில இருந்து துரத்துறது தான். அது இன்னைக்கு நிச்சயம் நடக்கத்தான் போகுது.
அதோட சேர்த்து இன்னொரு விஷயமும் நிரூபணம் ஆயிடுச்சு குருஜி.
என்னது?
அந்த குரங்கு உங்களை விட புத்திசாலிங்கிறத ஒத்துக்கணும்.
அதை விட உங்களை விடவும் ரொம்ப சுறுசுறுப்பானதாகவும் இருக்கு.
இங்க வாயேன், பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
கோபப்படாத.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வந்து கொண்டிருக்கிறார். மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
மந்திரி யாரே?
மகாராஜா,
பண்டிதன் ராமகிருஷ்ணன் எங்க?
அவர் இன்னும் வரல மகாராஜா.
மந்திரி யாரே?
மகாராஜா,
பண்டிதன் ராமகிருஷ்ணன் எங்க?
அவர் இன்னும் வரல மகாராஜா. கொஞ்ச நேரத்துல வந்துருவார்னு நினைக்கிறேன்.
வரமாட்டான் மகாராஜா, அவன் வரவே மாட்டான். ஓடி போயிருப்பான். இந்த ராஜ்யத்தை விட்டு ரொம்ப தூரம் ஓடி போயிருப்பான். உங்க வம்சத்தையே களங்கப்படுத்திட்டான். இந்த புனிதமான விழாவை நாசமாக்கிட்டு போயிட்டான். மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய கௌரவத்தையே அவமானப்படுத்திட்டு அந்த பண்டிதன் ஓடி போயிட்டான். என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, சொல்றதுக்கே ரொம்ப வேதனையா இருக்கு. இருந்தாலும் உண்மை என்னன்னா, அந்த சந்திரமணி வைரத்தை பகவான் ஸ்ரீ கணேசரோட பாதத்துல வைக்கணுங்கிற உங்க எண்ணத்தை மண்ணோட மண்ணாக்கிட்டு ஓடி போயிட்டான். இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக நிரந்தரமா ஓடி போயிட்டான்.
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் வாழ்க! இந்த ராமன் பிரச்சனையில மாட்டிக்கிறவனா இருக்கலாம் ராஜகுருவே, ஆனா அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சு ஓடுறவன் கிடையாது. தாமதமா வந்ததுக்கு என்ன மன்னிக்கணும் மகாராஜா.
அதெல்லாம் இருக்கட்டும் பண்டிதனே ராமகிருஷ்ணா, முதல்ல இதை சொல்லு, சந்திரமணி எங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த வைரம் உங்க முன்னாடி வரப்போகுது மகாராஜா. அது மட்டும் இல்ல, அந்த திருடனும் வரப்போறான். அந்த திருடனே தானா வந்து அந்த சந்திரமணியை உங்ககிட்ட ஒப்படைப்பான்.
நல்ல செய்தி இது, ரொம்ப நல்ல செய்தியாச்சே பண்டித ராமகிருஷ்ணா. இன்னொரு முறை நீங்க உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திருடனை பிடிச்சிட்டீங்களா?
இல்ல மந்திரியாரே, நான் அந்த திருடனை இன்னும் பிடிக்கல.
அந்த திருடனே தானா வந்து வைரத்தை ஒப்படைப்பான்னு இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன.
பிரபு, நான் அப்படி சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா அந்த திருடனே தானா இங்க வந்து அந்த சந்திரமணியை உங்ககிட்ட ஒப்படைக்க போறான் பாருங்க.
ரொம்ப பிரமாதம். என்ன ஒரு வார்த்தை ஜாலம். திருடனே இங்க வந்து சந்திரமணியை ஒப்படைச்சிட்டு போவானா? இது பண்டிதர் ராமகிருஷ்ணனுடைய இன்னொரு சூழ்ச்சி, இன்னொரு மோசடி. மகாராஜா, எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் கண்ணால பார்த்தாங்க, சந்திரமணியை திருடிக்கிட்டு போனது ஒரு குரங்கு. இப்போ இவர் சொல்றபடி பார்த்தா அந்த குரங்கே நேர்ல வந்து அந்த சந்திரமணியை ஒப்படைச்சிட்டு போகுமா? பிரமாதம். ஒருவேளை அப்படி நடந்தா அந்த நேர்மையான குரங்க நான் கையெடுத்து கும்பிடுவேன். திருடுறது தப்புன்னு அது உணர்ந்திருக்கு போல இருக்கு.
சரி, எது தப்பு எது சரின்னு அந்த வாயிலா ஜீவனாவது புரிஞ்சு வச்சிருக்கு இல்லையா?
நம்மள பல பேருக்கு அந்த அறிவு கூட இல்லையே. ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சிருந்து கூட திரும்பவும் அதையே தான் செய்யறாங்க. திருந்துற பழக்கமே இல்லையே. உங்களுக்கு தெரியாததா ஆச்சாரியாரே? நாய்வால நிமித்தவே முடியாது. நீங்க கேள்விப்பட்டது இல்லையா என்ன?
நீ இப்ப எதை பத்தி பேசுற?
அந்த குரங்கை பத்தி தான் சொல்றேன் குருவே.
அப்படின்னா குரங்க பத்தி மட்டும் பேசு, எதுக்காக நாயை பத்தி பேசுற?
இல்ல, சந்தர்ப்பம் அப்படி இருக்கு.
சந்தர்ப்பம் எப்படி இருந்தாலும் நாயை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன?
குரங்க பத்தி பேசும்போது நாயை பத்தி பேசக்கூடாதா என்ன?
நாம பிடிக்க வேண்டியது குரங்க தானே, நாயையா?
அதான் இப்ப பிடிக்க போறோமே குரங்க.
அப்படின்னா புடி.
முதல்ல நான் சொல்ல வரத புரிஞ்சுக்கோங்க ஆச்சாரியாரே. மகாராஜா, திருடிட்டு போன அந்த குரங்க பிடிச்சு அதுகிட்ட இருந்து வைரமணி எடுக்கிறதால மட்டும் இந்த பிரச்சனைக்கு முடிவு வந்துடாது. அந்த குரங்கு வெறும் அம்புதான். அந்த வாயிலா ஜீவனுக்கு எது தப்பு எது சரின்னு எப்படி தெரியும் மகாராஜா? அதுகிட்ட செய்ய சொன்ன வேலையை செஞ்சிருக்கு. ஆனா இப்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, அதை பயன்படுத்தி இந்த திருட்டை நடத்தினது யாரு? யாரோட திட்டத்துக்கு ஏத்த மாதிரி அந்த குரங்கு சந்திரமணிய திருடிட்டு போயிருக்கு? உண்மையிலேயே தண்டனை அனுபவிக்க வேண்டியது அந்த குரங்கு கிடையாது. அந்த குரங்கு கிட்ட சந்திரமணிய திருடிட்டு வான்னு அனுப்புனவங்க தான். அவன் யாருங்கிறத கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் மகாராஜா. ஏன்னா அவன் தான் உண்மையான குற்றவாளி, அவன் தான் உண்மையான திருடன்.
அப்புறம் இன்னும் எதுக்காக தாமதிக்கிற? இப்பவே இந்த நிமிஷமே அந்த சந்திரமணியை ஒப்படைச்சிரு. சந்திரமணியை மட்டும் இல்ல, அந்த சந்திரமணியை திருட சொன்ன திருடனையும் ஒப்படைச்சிரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் சொன்ன ஒரு விஷயம் உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மகாராஜா,
சந்திரமணியோட பாதுகாப்பு விஷயத்துல ஏதாவது தவறு நடந்தாலோ இல்ல பிரச்சனை வந்தாலோ நான் தாங்கிக்க மாட்டேன்னு சொன்னேன். பிரச்சனை நடந்துருச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா. சந்திரமணி காணாம போனதுக்கு நீ மட்டும்தான் காரணம், வேற யாரும் கிடையாது ராமகிருஷ்ணா. இன்னொரு விஷயம், நீ கொடுத்த வாக்கை இன்னைக்கு நிறைவேற்றலன்னா, இல்ல ஏதாவது சாக்கு போக்கு சொன்னா, ஞாபகம் இருக்கட்டும், இன்னைக்கு தான் நீ இந்த உலகத்துல வாழ போற கடைசி நாளா இருக்கும் பண்டிதனே ராமகிருஷ்ணா.